ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் arulhelen. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா பார்க்குக்கு வந்திருக்கோம். ஏன்னா என் பசங்க வந்து ஃபஸ்ட்டு மிட்டரில் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. அதனால் அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாம், அப்போ தானே அடுத்த தடவை நல்ல மார்க் எடுப்பாங்க அப்படின்ட்டு அவங்கள கூப்பிட்டு வந்தோம். நாங்கள் மட்டும் வரல, நாங்களும் எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களும், அவங்க என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் அவங்க. அதனால் நாங்கள் எங்கேனாலும் இப்படி தான் எல்லோரும் ஒன்று போல் தான் போவோம். ஒன்று போல் தான் வந்திருக்கோம். அவங்க பசங்க எங்கள் பசங்க எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள பார்க்க பார்க்க எங்களுக்கும் ஆசையாக இருக்குது, நம்மளும் சின்ன பிள்ளைகளாவே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. அதெல்லாம் பார்க்கும்போது விளாட்லாம் போல் ஆசையாக தான் இருக்குது, சரி, ஆனால் சின்ன பசங்க விளாட நம்ம விளாட்னா யாரையாவது எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு ஒரு இது இருந்தாலும் இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்துட்டு அதனால் உட்காந்துட்டோம். உட்காந்து நல்லா நானும் என் ஃப்ரெண்டும் உட்காந்து நல்லா ஆடிட்டு இருந்தோம். அப்புறம் ஊஞ்சல் ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி ஊஞ்சல்லையும் ஆடுவோம் அப்படின்னு ஆடினோம். சரி அப்புறம் நைட் ஆயிடுச்சு. சரி போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட உட்காந்தோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்தோன்னே நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வரும்போது அப்படி ரோட்டில் அப்படி பேசிக்கிட்டே வந்தோம். கொஞ்ச நேரம் அப்படி ரெண்டு பேரும் பைக்கில் ஒன்று போல் வந்து பேசிக்கிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் ஜூஸ் குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கடையில் நிப்பாட்டிட்டு ஜூஸ் குடிக்க இறங்குனோம். அப்படி சரி கொஞ்ச நேரம் ஜூஸ் குடிச்சிட்டு பசங்க ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து செட்டில் கிளாக் விளாண்டிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விளாண்டோம். அப்புறம் டயர்டாயிடுச்சு. சரி ஓகே நம்ம முடிச்சுக்கலாம் விளையாட்டுன்னு சொல்லி முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.